வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம் இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம குறிஞ்சி பாட்டிலிருந்து மேலும் மூன்று மலர்களை பற்றி பார்க்க போறோம். கபிலரின் அடுத்த வரி தாழை, தளவம், முட்டாள், தாமரை. முதல்ல தாழை. தாழை அப்படிங்கும்போது நம்ம மகிழம்பூ பார்க்க இடத்துல ஒரு பாடலை பார்த்தோம். மடல் பெருது தாழை மகிழ் இனிது கந்தம் அப்படின்னு பார்த்தோம். அங்கு பொருள் கூறும் இடத்துல இருவேறு பொருள் கூறப்பட்டது. ஒன்று தாழை அப்படிங்கும்போது நம்ம தாளம்பூவா எடுத்துக்கலாம். தாளம்பூ அப்படிங்கும்போது அதற்கு மனம் இருந்தாலும் அந்த மனம் வந்து எல்லாருக்கும் ஒத்துக்கொள்வதாக இருக்காது. சிலருக்கு தலைவலியெல்லாம் வரும். அதனால மகிழன் பூவின் மனம் இனிமை அப்படின்னு எடுத்துக்கொண்டோம். இல்லாட்டி தாழை அப்படிங்கும்போது தென்னைக்கும் தாழை அப்படின்னு பெயர் இருப்பதனால தென்னை மடல் எடுத்துக்கிட்டா அதற்கு மனம் இல்லை, அதனால மகிழம்பூக்கு மனம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்னு இருவேறு பொருள் கூறப்பட்டது. இங்கு நம்ம தாழை அப்படிங்கும்போது தென்னையா தான் பார்க்க போறோம். ஏன்னா பின்னாடி தாளம்பூ கைதை அப்படிங்கிற ஒரு மலராக வருகின்றது. அப்ப நம்ம தாளம்பூவை பார்த்துக்கலாம். இப்ப நம்ம தென்னை அப்படிங்கிற பொருளை நம்ம இங்க பார்க்கலாம். தென்னை அப்படிங்கும்போது சங்க காலத்துல அதற்கு தெங்கு அப்படின்னு தான் பெயர் இருந்தது. அப்புறம் தான் மறுபடி தென்னை அப்படின்னு வருகின்றது. அப்படி ஓரிரு பாடல் வரிகளை நம்ம இப்ப பார்க்கலாம். தெங்கின் இளநீர் உதிர்க்கும் வளமிகு நன்னாடு அப்படின்னு புறநானூறு குறிப்பிடுகின்றது. கோள் தெங்கின் குலைவாழை அப்படின்னு பெருநராற்றுப்படையும், வன்தோட்டு தெங்கின் வாடு மடல் வேய்ந்த அப்படின்னு பெரும்பானாற்றுப்படையும் இங்க தெங்கு தெங்கு அப்படின்னு தான் இந்த தென்னை சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்படுகின்றது. இப்படி தெங்கு அப்படிங்கும்போது தென்னை அப்படிங்கும்போது நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வருவது தேங்காய். தேங்காய் ஏன் தேங்காய் அப்படின்னு குறிப்பிடுகின்றோம், ஏன் தென்னங்காய் இல்ல தெங்குக்காய் அப்படின்லாம் குறிப்பிடக்கூடாது அப்படின்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு நன்னூல்ல ஒரு சூத்திரம் கூறப்படுகின்றது, ஒரு ரூல் அப்படின்னு வச்சுக்கலாம். தெங்கு நீண்டு ஈற்று உயிர்மை கெடும் காய் வரின் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இது நன்னூல் 187வது சூத்திரம். இங்கு அந்த தெங்கோட காய் சேர்ந்து வரும்போது அந்த தெங்கு நீண்டு, அதாவது தே அப்படிங்கிறது நீண்டு தே அப்படின்னு மாறி குரில் நெடிலாகி அப்புறம் ஈற்று உயிர்மை கெடும், அதாவது கு கெட்டு தேங்காய் அப்படின்னு வருகின்றது. அதனாலதான் தேங்காய் அப்படின்னு நம்ம குறிப்பிடுகின்றோம். இந்த தெங்கு அப்படிங்கும்போது இருவேறு பாடல்களை இப்ப நம்ம பார்க்கலாம். ஒன்னு ஔவையாரின் மூதுரையிலிருந்து, நன்றி ஒருவருக்கு செய்தகால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர் தெங்கு தானுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் அப்படின்னு இங்க ஔவையாரின் மூதுரை. அதாவது ஒருவருக்கு உதவி செய்தோம் அப்படின்னா அந்த உதவியை அவங்க எப்ப திருப்பி செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். ஏன்னா இந்த தென்னைக்கு நம்ம வேர்ல நீர் ஊத்துறோம், அது பல காலம் கழித்து அது தலையாலே இளநீரை இனிய நீரை நமக்கு தருகின்றது. அப்படி இன்னைக்கு ஒருத்தருக்கு உதவி செய்தோம் அப்படின்னா அவரே பிற்காலத்தில் நமக்கு வேணுங்கும் போது உதவி செய்யலாம், இல்ல வேறொரு மூலம் நமக்கு உதவி கிடைக்கப்பெறலாம். அதனால ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு நமக்கு எப்ப கிடைக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம் அப்படின்னு இங்க அழகான ஒரு அறிவுரை கூறப்படுகின்றது. அடுத்து பழமொழி நானூறுல இருந்து ஒரு அழகான பாடல். வளங்களும் துய்த்தலும் தேற்றாதான் பெற்ற முழங்கு முரசுடை செல்வம் தலங்கருவி வேய் முற்றி முத்திதிரும் வெற்ப அதுவன்றோ நாய் பெற்ற தெங்கம் பழம் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதாவது நாய்க்கு கிடைத்த தெங்கம்பழம் போல். தெங்கம்பழம் அப்படின்னு ஒன்றும் இல்லை, ஆனா முற்றி அது தானா விழுகுதுல அந்த தேங்காய்க்கு தெங்கம்பழம் அப்படின்னு குறிப்பிட்டதாக நம்ம அறிய முடிகின்றது. இங்க கூறும் இடத்துல ஒரு செல்வம் நமக்கு கிடைக்கும் போது அதை தானும் அனுபவிக்காமல் பிறருக்கும் கொடுக்காமல் இருப்பவன் பெற்ற செல்வம் எப்படிப்பட்டதுன்னா அது நாய் பெற்ற தெங்கம்பழம் போல அப்படின்னு இங்க கூறப்படப்படுகின்றது. அதாவது ஒரு நாய்க்கு அந்த தேங்காய் அந்த தென்னம் காய் கிடைச்சதுன்னா அதை வச்சு உருட்டி அந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கும். அது வந்து அது உரிச்சு அதை சாப்பிட தெரியாது. இப்போ நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னா அது நமக்கு தரவிடாது, நமக்கும் தராது, தானும் அது சாப்பிட தெரியாது. அப்படி அது பயனில்லாமல் போவதை போல ஒருத்தனுக்கு செல்வம் கிடைச்சு அவன் தானும் துய்க்காமல் பிறருக்கும் கொடுக்காமல் இருந்தால் அந்த செல்வம் இந்த தெங்கம்பலம் போல, நாய்க்கு கிடைத்த தெங்கம்பலம் போல பயனற்று வீணாக போகும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. ஒரு அழகான கருத்து. இப்படி இங்க தெங்கு அப்படிங்கும்போது நிறைய பாடல்கள் நமக்கு இலக்கியங்கள்ல கிடைக்கப்படுகின்றது. இப்ப அடுத்த மலரான தளவத்தை பத்தி பார்க்கலாம். தளவம் அப்படிங்கும்போது செம்முல்லை அப்படின்னு முல்லையை பார்க்கும் இடத்துல நம்ம பார்த்தோம். நச்சினார்க்கினியரும் இதற்கு செம்முல்லை பூ அப்படின்னு உரை கண்டார். இந்த தளவம் அப்படிங்கும்போது அதன் முட்டு சிவப்பாக இருக்கும். அந்த பூ மலர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அந்த அகத்தோற்றம் கொஞ்சம் வெண்மையாக இருக்கும். அப்படி அந்த தளம் மாறுபடுவதால் அந்த சிவப்பு வெண்மை அப்படின்னு அந்த தளம் மாறுபடுவதால் அதற்கு தளவம் அப்படின்னு பெயர் வந்ததாக அறிய முடிகின்றது. ஐங்குநூறு இந்த தளவத்தை பற்றி குறிப்பிடும் இடத்துல பனிவளர் தளவின் சிரழ்வாய் செம்முகை அப்படின்னு குறிப்பிடுகின்றது. அதாவது சிரல் பறவை, அதாவது மீன்கொத்தி பறவையின் அந்த அழகை போல மூக்கை போல சிவப்பாகவும் கூர்மையாகவும் இருக்கும் அப்படின்னு இந்த தளவப்பூவின் மொக்கு குறிப்பிடப்படுகின்றது. aganaanooru குறிப்பிடும் இடத்துல புதல் மிசை தளவின் இதழ் முற்றென்னனை நெருங்கு குலை பிடவமோடு ஒருங்கு பிணி அவில காடே கம் என் அன்றே அவல அப்படின்னு முட்புதர்ல அந்த சிவந்த அரும்புகளுடன் அந்த தவளப்பூக்களும் அந்த நெருங்கிய குலைகளாக பூத்திருக்கும் அந்த பிடவம் பூக்களும் பூத்து அந்த காடே கம் அப்படின்னு ஒரு மனம் வீசுவதாக இங்கு அழகாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் ஐங்குறுநூறும் பிடவம் மலர தளவம் நனைய கார்கவின் கொண்ட காணம் காணின் அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடுகின்றது. மேலும் குறுந்தொகையிலிருந்து ஒரு அழகான பாடல். தன்துளி கேற்ற பைங்குடி முல்லை முகை தலை திறந்த நாற்றம் புதல் மிசை பூமொழி தளவமோடு தேங்கமழ்வு நகல வம்பு பெய்யுமாள் மலையே வம்பன்று காரிது பருவமாயின் வாராரோ நம் காதலோரே அப்படின்னு தோழியின் கூற்றாக இந்த பாடல் வருகின்றது. கார்காலம் வந்துவிட்டது, மழை பெய்ந்து முல்லை செம்முல்லை எல்லாமே மலர்ந்து அந்த வாசனை வருகின்றது. ஆனா தோழி வந்து தலைவிக்கு இந்த மழை வந்து ஒரு பொய்மலை தான் அப்படின்னு இங்க குறிப்பிட்டு கார்காலம் வந்தா தலைவன் வந்து விடுவான் அப்படின்னு சொல்லி சென்றான். அதனால அவன் வராதனால இது கார்காலம் இல்லை, கார்காலத்துக்கு முன்னாடி வரக்கூடிய இது ஒரு பொய்மலை அப்படின்னு இங்க தலைவியை தேற்றும் விதமாக இங்கே குறிப்பிடுகின்றார். இப்படி இந்த தளவம் அப்படிங்கும்போது நிறைய பாடல்கள் நமக்கு கிடைக்கப்படுகின்றது இலக்கியங்களிலிருந்து. இப்போ அடுத்த மலரான தாமரை பற்றி பார்க்கலாம். தாமரை அப்படிங்கும்போது முள் தாழ் தாமரை அப்படின்னு கபிலர் அடைமொழி குறிப்பிடுகின்றார். அதாவது அந்த தாமரை தண்டு பார்த்தோம்னா கொஞ்சம் சொரசொரப்பா முள்ளு முள்ளா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதற்கு முள் தாழ் தாமரை அப்படின்னு அடைமொழி. தாமரை அப்படிங்கும்போது முதல்ல தெய்வீகம் என எல்லா தெய்வமே அந்த தாமரை பூவில் இருப்பதாக நினைத்து தான் நாம் வழிபடுகின்றோம். அப்புறம் இந்தியாவின் தேசிய மலர் தாமரை எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப தாமரை அப்படிங்கும்போது ஒரு அழகான பாடல் நால்வர் நான்மணி மாலையிலிருந்து. செய்யவாறு சடை தேவசிகாமணி பாதம் போற்றும் வாதவூர் அன்ப பா எனப்படுவது ஒன் பாட்டு பூ எனப்படுவது பொறிவாள் பூவே அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடப்படுகின்றது. பொறிவாள் பூ அப்படின்னா தாமரை இங்க குறிப்பிடுகிறார்கள். இந்த பொறிவாள் பூவை பத்தி நம்ம கொஞ்சம் விரிவா நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இப்போ பூ அப்படின்னா எப்படி தாமரையோ அப்படி பாட்டு அப்படின்னா உன்னோட பாட்டு தான் அப்படின்னு இந்த பாடல் குறிப்பிடுகின்றது. அதாவது திருவாசகமும் திருக்கோவையாருமே பாட்டு அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடப்படுகின்றது. எப்படி பூ அப்படின்னோடனே எல்லாருக்கும் தாமரை தான் ஞாபகத்துக்கு வருமா, அப்படி பாட்டு அப்படின்னா அது திருவாசகமாக தான் இருக்க முடியும் அப்படிங்க இங்க குறிப்பிடப்படுகின்றது.
அப்படி பூ அப்படின்னாலே தாமரை பூ அப்படின்னு ஏற்றுக்கொண்டவர்கள் தமிழர்கள். இப்ப தாமரை பூ அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. குறிப்பா ஒரு 3 விஷயத்தை மாத்திரம் இங்க பார்க்கலாம். தாமரை அப்படிங்கும்போது சேற்றில் மலர்வது, அது சேற்றில் மலர்ந்தாலும் தானும் தூய்மையாக இருந்து தன்னோடு சேர்ந்தவற்றையும் தூய்மையாக்கும் பண்புடையது. அதனாலதான் தெய்வங்கள் எல்லாமே விரும்பி தங்கும் இடம் தாமரையாக நமக்கு காட்டப்பட்டது. இந்த கருத்தை கொண்டு அழகான ஒரு கருத்து மூதுரையில் ஔவையார் நமக்கு குறிப்பிடுகின்றார். அந்த பாடலை இப்ப பார்க்கலாம். நற்றாமரை கயத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர் கற்பிலா மூர்கரை மூர்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகுக்கும் பிணம் அப்படின்னு இங்கு அழகாக கூறப்படுகின்றது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல் தான், பொருள் கூறணும்னு அவசியமே இல்லை. எப்படி அந்த நல்ல அன்னம் அந்த தாமரை குளத்துல போய் சேருமோ அப்படி கற்றவரை கற்றவரே விரும்புவர் அப்படின்னு இங்க கூறப்படுகின்றது. இப்படி தாமரை அப்படிங்கும்போது நிறைய செய்திகள் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அன்றைய கால நகரங்கள் அந்த தாமரையின் வடிவில் இருந்ததாக நமக்கு அறிய முடிகின்றது. அதை பத்தி ஒரு பாடல், பரிபாடல் திரட்டு பாடல் இருந்து பார்க்கலாம். மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவொடு புரையுன் சீரூர் பூவின் இதழகத்தனைய திருவம் இதழகத்து தரும் புகுட்டனைத்தே அண்ணல் கோவில் தாதின் அணையர் தன்தமிழ் குடிகள் தாதுன் பறவை அணையர் பரிசில் வாழ்நர் பூவினுட் பிறந்தோன் நாவில் பிறந்த நான்மறை கேள்வி நவிழ் குரல் எடுப்ப ஏமமென் துயில் எழுதல் அல்லதை வாழிய வஞ்சியும் கோழியும் போல் கோழியின் எழாது எம் பேரூர் துயிலே அப்படின்னு இங்க பரிபாடல் திரட்டு பாடல் அழகாக குறிப்பிடுகின்றது. ஒரு அழகான பாடல் மதுரை பத்தி இங்கு குறிப்பிடப்படுகின்றது. மதுரை அப்படிங்கும்போது அந்த கூடல் அப்படிங்கிற மதுரையின் சிறப்பை கூறும் இடத்துல அது எப்படிப்பட்ட ஊர் அப்படின்னா அது திருமால் வயிற்றில் இருக்கும் அந்த கொப்பிலிருந்து பூக்கும் அந்த தாமரையை போல அந்த மதுரை விளங்குவதாக இங்கே குறிப்பிடப்படுகின்றது. தாமரை அப்படிங்கும்போது அதன் இதழ்கள் அப்படின்னா அதெல்லாம் என்னதுன்னா அந்த ஊரின் தெருக்கள் எல்லாமே அந்த பூவின் இதழ்களாக இங்கே உவமைப்படுத்தப்படுகின்றது. அந்த பூவின் நடுவில் இருக்கும் இல்லையா அந்த புகுட்டு அப்படின்னு குறிப்பிடுவார்கள். அது என்னதுன்னா அந்த சொக்கநாதர் கோவில். அப்புறம் அந்த மகரந்த தாதுக்கள் அப்படிங்கும்போது தமிழ் குடிமக்கள் எல்லாமே மகரந்த தாதுக்களாக இங்கே உருவகப்படுத்தப்படுகின்றார்கள். அப்புறம் அந்த பரிசில் பெற வருபவர்கள் அந்த தாதுவை உண்ணும் தேனியாக வண்டாக இங்கே உருவகப்படுத்தப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த மதுரையில அந்த ஊர்ல எல்லாரும் எப்படி துயில் எழுகிறார்கள் அப்படின்னா எப்படி அந்த சேர நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வஞ்சி வஞ்சி அப்படிங்கும்போது சேர நாட்டில் இருக்கக்கூடிய ஊர், கோழி அப்படிங்கும்போது உறையூருக்கு கோழி அப்படின்னு ஒரு பெயர். அந்த சோழ நாட்டில் இருக்கக்கூடிய அந்த உறையூர் அந்த ரெண்டு ஊர்லயுமே கோழி கூவி இல்லது சேவல் கூவிதான் மக்கள் துயில் எழுவார்கள். ஆனால் எங்கள் பாண்டிய நாட்டில் அப்படி கோழியோ சேவலோ கூவி துயில் எழ மாட்டார்கள். எதை வைத்து துயில் எழுகிறார்கள் அப்படின்னா பூவில் பிறந்த பிரம்மன், அந்த பிரம்மனின் வாயில் பிறந்த அந்த வேதங்கள், அந்த வேதங்களின் ஒலியை கேட்டுதான் இந்த பாண்டிய நாட்டவர்கள் துயில் எழுகிறார்கள் அப்படின்னு ஒரு அழகான கருத்தையுடைய பாட்டு. அப்படி அந்த பாண்டிய நாடு ஆன மதுரை தாமரை பூவின் வடிவில் இருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் திருவாரும் இந்த தாமரை பூவின் வடிவில் இருப்பதாக தான் கூறுகிறார்கள். அதனாலதான் அதற்கு கமலை அப்படின்னு ஒரு பெயர் இருந்ததாக குறிப்பிடுகிறார்கள். அப்படி அன்றைய நகரங்கள் தாமரை பூவின் வடிவில் அமைத்தார்கள் அப்படின்னு அறிய முடிகின்றது. மேலும் அந்த போர் வியூகம் எல்லாமும் தாமரை வடிவில் இருந்ததையும் நாம் அறிய முடிகின்றது. இந்த போர் வியூகங்கள்லாம் அந்த தாமரை வடிவில் அமைத்ததற்கு எடுத்துக்காட்டாக ஒரு பாடல் திருத்தக்க தேவரன் சிவசிந்தாமணியிலிருந்து இப்ப நம்ம பார்க்கலாம். பொய்கை போர்க்களம் புறவிதழ் புலவு படை புல் இதழ் ஐயகுள்களிரு அகவிதழ் அரசர் அல்லிதன் மக்களாம் மையில் கொட்டயம் மன்னனா மலர்ந்த தாமரை வரிசையால் பைய உண்ட பின் கொட்டைமேல் பௌத்திர தும்பி பறந்ததே அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடுகின்றார். போர்க்களம் அப்படின்னா அந்த தாமரை பூ வடிவில் இருக்கின்றது. புற இதழ் அப்படிங்கும்போது வாட்படை வீரர்களை புற இதழ்களாக நிறுத்தி இருக்கின்றான். அக இதழ்களாக அந்த யானை படையை நிறுத்தியிருக்கின்றான். அப்புறம் அந்த உள் சுற்றாக அந்த துணை அரசர்களை நிறுத்தியிருக்கின்றான். அந்த புகுட்டு போல அந்த கட்டையங்காரனின் மகன்கள் இருக்கிறார்கள். அந்த கொட்டை போல அந்த கட்டையங்காரன் நடுவுல நின்று கொண்டு இருக்கின்றான். இப்படிப்பட்ட அந்த போர்க்களத்துல அந்த பௌத்திர தும்பி பறந்ததே அப்படின்னு அந்த பறந்த போய் அந்த சீவகன் போர் தொடுத்ததாக இங்கே அழகாக குறிப்பிடுகின்றார். இப்படி அந்த நகரங்கள், அந்த போர் வியூகங்கள் எல்லாமே தாமரை வடிவில் அமைத்ததை நம்ம இப்ப பார்த்தோம். இப்ப கடைசியா ஒரு பாடல் குறுந்தொகையிலிருந்து நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி போன நெய்தல் நம்ம பார்க்கும்போது ஒரு கருத்து பார்த்தோம். முள்தாள் தாமரை சுஞ்சி வைகரை கல்கமல் நெய்தல் ஊதி அப்படின்னு அந்த வண்டு தேனீக்கள் எல்லாமே ராத்திரியில அந்த தாமரையில தூங்கும், கார்த்தால எந்திரிச்சு அந்த நெய்தல் பூக்களை பிற பூக்கள்ல தேனியை எடுத்து செல்லும் அப்படின்னு பார்த்தோம். முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, முதல் பாடல்ல நான்மணி மாலையில தாமரை பத்தி பார்க்கும்போது அங்கேயும் பார்த்தோம் பொறிவாள் பூவே அப்படின்னு குறிப்பிடப்பட்டது. அங்க பொறி அப்படிங்கும்போது தேனி. ஏன் தேனி வந்து தாமரை பூல தூங்கணும், வேற பூல ஏன் போய் தூங்கக்கூடாது அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த குறுந்தொகை பாடல நம்ம பார்த்துடலாம். மண்ணுயிர் அறியா துன்னரும் பொதியில் சூருடை அடுக்கத்து ஆரம் கடுப்ப வேனிலானே தன்னியல் பணியே வாங்கு கதிர் தொகுப்ப கூம்பி ஐயன அலங்கு வெயிற் பொதிந்த தாமரை உள்ளகத்தன்ன சிறு வெண்மையலே அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடப்படுகின்றது. இது தலைவன் கூற்றாக வரும் பாடல். தலைவன் தலைவியை பற்றி குறிப்பிடுகின்றான். அவ எப்படி இருக்கானா, வெயில் காலத்துல அந்த வேநீர் காலத்துல அந்த உயிர்கள் எல்லாம் அறிய முடியாத நெருங்குவதற்கு கடினமான அந்த பொதிகை மலையில இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களுடைய தொடர்புடைய அந்த சந்தனத்தை போல குளிர்ச்சியாக இருக்கின்றாள். அதாவது கோடை காலத்துல குளுமையாக இருக்கின்றாள். அதே போல பனிகாலத்துல எப்படி இருக்கா அப்படின்னா, அந்த தாமரை வந்து அந்த வெயில தன்னுள் வாங்கி வைத்துக்கொண்டு சிறிது வெம்மையாக இருக்கும். அந்த புகுட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் வெம்மையாக இருக்கும் அப்படின்னு அறிய முடிகின்றது. அப்படிப்பட்ட தாமரை உள்ளகத்தன்ன சிறு வெம்மையாலே அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடப்படுகின்றது. ஒரு அழகான பாடல், ஒரு அழகான கருத்து. தன் தலைவியை பற்றி அழகாக அந்த தலைவன் கூறுகின்றான். அதாவது கோடை காலத்துல குளிர்ச்சியாகவும் பனிக்காலத்தில் சிறிது வெண்மையாகவும் எனக்கு தோன்றுகின்றாள், அதனால அவளை விட்டு நான் பிரிந்து செல்ல விரும்பவில்லை அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. இப்படி ஒரு அழகான பாடல் நமக்கு சங்க இலக்கியத்திலிருந்து கிடைக்கப்படுகின்றது. படுமரத்து மோசிக்கொற்றனார் அப்படிங்கிறவர் பாடினது இந்த பாடல். அன்னைக்கு அவங்கெல்லாம் இந்த தாமரையில ஒரு வெப்பம், சிறு வெப்பம் இருக்கும், அது தண்ணியில இருந்தாலும் அது இரவு நேரத்தில் அது தன்னிடம் ஒரு சிறு வெப்பத்தை வைத்துக் கொண்டிருக்கும் அப்படின்னு அறிந்திருந்தார்கள் நமது மூதாதையர்கள். அதனாலதான் வண்டோ தேனியோ வந்து அந்த தாமரை பூல உறங்கிவிட்டு காலையில் கொஞ்சம் சுறுசுறுப்பா எந்திரிச்சு தன்னோட வேலைகளை செய்கின்றது. இதை பத்தி இன்னைக்கு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார்கள். nature அப்படிங்கிற இதெல்லாம் 1996ல இதை பத்தி எல்லாம் கட்டுரை வந்திருக்கின்றது. அது தாமரை பூவுக்கு வெப்பம் சிறிது இருக்கும், அது பூச்சிகளை இருக்கும் அப்படின்லாம் அறிய முடிகின்றது. மேலும் ஆராய்ச்சியில அந்த வெளி வெப்பநிலை, தட்ப வெப்பம் எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா அது தன்னுள் வெப்பத்தை சமநிலைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கும் அப்படின்லாமும் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி அந்த 2000 வருடங்களுக்கு முன்னாடி கூறின அந்த செய்தியை இன்றுக்கு ஆராய்ச்சி பண்ணி ஊர்ஜிதப்படுத்துகிறார்கள். அதனாலதான் இந்த ஒரு பாடல்ல மாத்திரம் இல்ல, நிறைய பாடல்ல இந்த தாமரை தன்னில் வெப்பத்தை வைத்துக் கொண்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம அறிய முடிகின்றது. எடுத்துக்காட்டுக்காக விளக்கின் நன்ன சுடர்விடு தாமரை அப்படின்னு நற்றிணையும், சுடற்பூந்தாமரை அப்படின்னு அகநானூறும், மேலும் அகநானூறுல எரி அகத்தன்ன தாமரை அப்படின்லாமும் வருகின்றது. இப்படி இந்த கருத்து நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்றே நமது தமிழர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். தாமரை மாத்திரம் இல்லை, அந்த ஆம்பல் மலரும் போது ஒரு சிறு வெப்பம் வெளிப்படும் அப்படின்னு அந்த ஆராய்ச்சி மூலம் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அதே கருத்து நமக்கு நற்றிணையிலும் கிடைக்கப்படுகின்றது. வயல்வெள் ஆம்பல் சூடுதர புதுப்பு அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இங்க சூடுதர புதுப்பு அப்படிங்கிறதுக்கு நிறைய உரைகள் கண்டார்கள். 2-3 வித்தியாசமான உரைகள் இருக்கின்றது. ஒன்னு சூடத்தகுந்த புதுப்பு அப்படின்னு எடுத்துக்கொண்டார்கள். அப்புறம் நிறைய உரைகள் வேறு வேறு விதமாக இருக்கின்றது. ஆனா இந்த ஆராய்ச்சியெல்லாம் நம்ம பார்க்கும்போது இங்கு சூடுதர புது பூ அப்படிங்கும்போது அந்த பூ மலரும் போது ஒரு சிறு வெப்பம் வெளிப்படுவதை தான் நீங்க குறிப்பிட்டிருப்பார்களோ அப்படின்னு இன்னைக்கு கருதுகிறார்கள். இப்படி நமது தமிழர்கள் அன்றைய 2000 வருடங்களுக்கு முன்றையே இந்த இயற்கையை நன்கு அறிந்து இந்த விஷயங்களை நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். ஆனா நாம இன்னைக்கு வந்து ஒரு கிணத்து தவளையை போல இருக்கின்றோம். ஏன்னா அந்த தாமரை பத்தி குறிப்பிடும் இடத்துல ஒரு அழகான விவேக சிந்தாமணிலிருந்து நம்ம ஞாபகத்துக்கு வருகின்றது. அந்த பாடலை இப்ப பார்க்கலாம். தன் தாமரையின் உடன் பிறந்தும் தன் தேன் நுகரா மண்டூகம் மண்டோ கானகத்திடை இருந்தும் வந்து கமலமது உண்ணும் பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை கண்டு கழித்து அங்கு உறவாடி தம்மிற் கலப்பர் கற்றோரே அப்படின்னு இங்க அழகான ஒரு பாடல். அந்த மண்டுகம் அப்படின்னு தவளை, அந்த தவளை அந்த தாமரையோட கூட பிறந்திருந்தாலும் அது வந்து அந்த தாமரையோட தன்மையை அறிந்து கொள்ளவில்லை. ஆனா எங்கிருந்தோ காட்டிலிருந்து வந்து ஒரு வண்டு வந்து அந்த கமலத்தின் தேனை உண்ணும். அப்படி நமக்கு இருக்கிற செல்வத்தை நம்ம உணர்ந்து கொள்ளவில்லை. ஆனா வேற ஒருத்த வந்து நமக்கு சொல்லி நமக்கு புரிய வைக்க வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கின்றோம் அப்படின்னு இங்க தோணுகின்றது. இப்படி நிறைய விஷயங்கள் நமது இலக்கியங்கள்ல கொட்டி கிடக்கின்றது. அதெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக கொண்டு செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட மலர்கள் மேலும் மலரும். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.